பாமகவில் இருதரப்புக்கும் இடையே பிரச்சனை இருந்தால் மாம்பழம் சின்னம் முடக்கி வைக்கப்படும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்த நிலையில் கட்சி உரிமை குரலுக்கு சிவில் நீதிமன்றத்தை நாடுமாறு ராமதாசுக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார்.
போலி ஆவணம் கொடுத்து பாமகவை அபகரித்ததாக அன்புமணிக்கு எதிராக ராமதாஸ் தரப்பு தொடர்ந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி மினி புஷ்கர்னிகா முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது ராமதாஸ் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பல்பீர் சிங் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தை 2023ஆம் ஆண்டு நடைபெற்றதாக தவறான ஆவணத்தை தாக்கல் செய்து தனது பதவிக்காலம் 2026ஆம் ஆண்டு வரை இருப்பதாக தேர்தல் ஆணையத்திடம் அன்புமணி பொய்யான தகவலை தெரிவித்திருப்பதாக வாதிட்டார். மேலும் இது தொடர்பாக ராமதாஸ் தரப்பிலிருந்து கடிதம் அனுப்பியும் அதனை தேர்தல் ஆணையம் கருத்தில் கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டினார். தேர்தலில் பாமக பலவீனம் அடைந்ததற்கு அன்புமணிதான் காரணம் என்றும் ராமதாஸ் தரப்பு வாதத்தை முன்வைத்தனர். பிறகு வாதிட்ட அன்புமணி தரப்பு வழக்கறிஞர் ராமதாஸ் ஆதரவாளர்கள் தங்களை பாமகவினர் என்று அடையாளப்படுத்திக் கொள்ள முடியாது என்று தெரிவித்தார். அன்புமணி தலைமை வகிக்கக்கூடிய கட்சி பாமக என்பதால் எதிர்த்தரப்பின் மனு விசாரணைக்கு உகந்தது அல்ல என்றும் குறிப்பிட்டார். ஆனால் இந்த மனு விசாரணைக்கு உகந்தது என்று தெரிவித்த ராமதாஸ் தரப்பு போலி ஆவணங்களை கொடுத்து அன்புமணி தன்னை தலைவர் என்று கூறி வருவதாக வாதிட்டது. மருத்துவர் ராமதாசுக்கு வயதாகிவிட்டதால் பாமக தங்களிடம் இருப்பதாக அன்புமணி தரப்பில் எடுத்துரைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் தற்போது தேர்தல் வந்தால் வேட்பாளர்களை அங்கீகரித்து யார் கையெழுத்திடுவதை தேர்தல் ஆணையம் ஏற்கும் என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த தேர்தல் ஆணையம் இருதரப்பும் பிரச்சினைக்குரியதாக இருந்தால் படிவம் ஏ மற்றும் பியில் இருதரப்பு கையெழுத்து போடுவதையும் ஏற்க முடியாது என்று குறிப்பிட்டது. மேலும் பாமகவின் மாம்பழம் சின்னம் முடக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை ஆவணங்கள் அடிப்படையில் தான் முடிவெடுத்ததாகவும் குறிப்பிடப்பட்டது. வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் தீர்ப்பளித்த நீதிபதி அங்கீகரிக்கப்படாத கட்சியை பொறுத்தவரை உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிட்டு முடிவெடுக்க முடியாது என்று தெரிவித்தார். மேலும் கடிதங்களின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் முடிவெடுக்க முடியாது என்றும் குறிப்பிட்டார். எனவே கட்சி உரிமை கோரல் விவகாரத்தில் சிவில் நீதிமன்றத்தை அணுக உத்தரவிட்டு பாமக நிறுவனர் ராமதாஸ் தொடர்ந்த வழக்கை டெல்லி உயர்நீதிமன்றம் முடித்து வைத்தது.